இன்றைக்கி நம்ம கருவேப்பிலை தொக்கு தான் பண்ண போகிறோம். இதை இப்போ ஃபஸ்ட்டு நம்ம கழுவி எடுத்துக்கிறலாம் அலசி. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இப்போ அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெயும் சூடாயிடுச்சு. இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். ரொம்ப வதக்கணும்னு வேண்டாம், நம்ம ஓரளவுக்கு வதக்கினா போதும். இதை ஆறவும் இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ கருவேப்பிலையும் அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ கருவேப்பிலை தொக்குக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு, வெந்தயம். இப்போ கடுகு வெந்தயம் பொரிஞ்சதும் கொஞ்சம் பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு ஜஸ்ட்டு வந்து எண்ணெயில் கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கோங்க. வதக்கிட்டு அது கூட கொஞ்சம் சின்ன வெங்காயம், ஒரு மிளகாய், இப்போ இதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இது கூட சின்னதாக ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து வதக்கி விட்டுக்குங்க. இது கூட நம்ம அரைச்ச கருவேப்பிலை பேஸ்ட்டையும் நம்ம சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கொஞ்சம் நல்லா ஏற்கனவே நம்ம வதக்குனதான் திருப்பியும் கொஞ்சம் எண்ணெயில் வதக்கிக்கோங்க. இது கூட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி, மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி காரத்துக்கு சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்குங்க. நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இப்போ இதில் புளி தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதில் நம்ம வெல்லம் சேர்த்துக்கோங்க. நல்லா சிம்மிலே போட்டு கலந்து விட்டுக்குங்க. இதில் நம்ம சிம்மிலே போட்டு மூடி போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுடைய அருமையான கருவேப்பிலை தொக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இது சாதத்தில் பிசைஞ்சு நல்லா சுடு சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்குங்க. இந்த மாதிரி கருவேப்பிலை சாப்பிடாத குழந்தைகளுக்கு இந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சு கூட ஒரு வாரம் ஆனாலும் கூட இந்த தொக்கு கெட்டு போகாதுங்க. சாதத்தில் போட்டு நமக்கு லஞ்சு கூட நல்லா கிண்டி கூட கொடுத்து விடலாம். ஒரு ஸ்பூன் போட்டு நம்ம ஒன்றுமே வீட்டில் இல்லை, இந்த தொக்கு ஒன்று இருந்தால் போதுங்க. சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.